எப்படி போயிட்டுருக்கு? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க?
மாடெல்லாம் கிட்ட வான்னு மேயும். ஆனால் மாற்றி மாற்றி கட்டணும்.
துட்டுக்கிறோம், பார்க்கலாம்.
ஆ
இப்போதான் கட்டிக்கிறேன், அதுக்கு மேலே மேயத்தே கிடையாது. அது இல்லை தாத்தா, நான் மேட்ரை மேலன்னு சொல்ல, நம்ம மாடு அந்த மாதிரி இருக்குது.
மேயம் சொல்லாது மாட்டை மட்டும். ஆ ஐயோ, அது தானே தானே தானாக மேயும். எந்த மாடுமே தானா அது மேயதான் ஆகணும்.
ம்
இப்போ நீ வேலைக்கே போக மாட்டேன்னுவ, உங்கள் கையில் காசே இல்லை, எந்த வருவாயும் இல்லை, யாரும் கொடுக்கல, அப்போ என்ன பண்ணுவ?
ஆமாம், கண்டிப்பாக.
போய் தான் ஆகணும். அதே போல் தான் அது அதுவும். எத்தனை குடும்பம் நல்லா வேலை செய்ய மாட்டேன், கௌரவமாக இருக்கிற அந்த குடும்பம். அந்த காலத்துலேருந்து சொன்ன குடும்பம்லாம் கௌரவம் பார்த்த குடும்பம்லாம் தலைக்கு வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாத என்னடா பண்ணது, நிலத்தை விற்க முடியல, ஒன்றும் பண்ண முடியாது, எத்தனையோ குடும்பம் தவிச்சு நிற்கிறான் தலைக்கு
ஆமாம், உண் ஆமாம், உண்மைதான் அது.
ம் வேலைக்கு போனால் கௌரவம் போடுமா? கௌரவம் எப்படி போடுவான்? வேலைக்கு போனால் கௌரவம் போவாது. பதினெட்டு கன்று வச்சுக்கிறேன் மாங்க கன்று.
ஆ காரணம் அங்கே அங்கே தான் புடிச்சு வந்து பார்த்தான் வேண்டியா பெரிய வண்டியா.
ஆ ஆ
அப்புறமா தான் கண்ணு பக்கத்து பக்கத்துல வச்சா இது வேறு இப்போ வளர்ந்து இப்போ தான் வருது.
ஆ
அது போய் எங்கன்னா சுற்றி சுற்றிடும் மரக்க பெருக்கண்ணா, அதான் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ ஆமாம் ஆமாம், சுற்றி போடுவான். ஆ
அப்புறம் தான் நான் பண்ண புருஷன் வந்து இவ்வளோ இங்கே கட்டினேன்.
அதுதான் அங்கே உட்காந்து கட்டணும்.
இன்னி அவுத்து கட்டுறப்ப நினைக்கிறேன் அது காயத்தில்.
ஆமாம் ஆமாம், இதில் ஒரு மூணு கன்று.
ம் அதான் பார்த்தேன். அப்புறம் கீழே டவுனில் இருக்குது.
ஆமாம், அண்டா அண்டா நாலு கன்று.
ஆடு மாடு போச்சுன்னா ஓஞ்சி போடும்.
ஆமாம், அதால் தான் நம்ம யார் ஆட்டம் விடத்தே கிடையாது.
ஆடு அந்த மாட்டில் கொஞ்சம் கொஞ்சம் பக்குவமாக பார்த்துக்கணும் தாத்தா, வளர்ற வரைக்கும் பார்த்துக்கணும்.
யார் யார்ட்ட விடுறது இல்லையே. ஆமாம், மூணு வச்சு பார்க்கணும். அம்மா மரம் ஆகி போச்சுன்னா ஒரு அடியில் அது எது கட்சியில் ஒன்றும் இல்லை, மேலே துணி போயினே இருக்கும். இது நல்லா வந்துருக்கோம். வேலு ஆடு வந்து கடித்து நாசம் பண்ணி வச்சு போனோம் தாட்டி குச்சி குடும்பத்துமே.
ம்
அது வந்து வேலு சொல்லிட்டேன், வேலு உன் ஆடு மட்டும் இந்த பக்கம் வரக்கூடாது.
ஆமாம்.
அவங்க என்ன பண்ண தெரியுமா?
ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? என்ன பண்ணுறீங்க? காலை டிஃபன் பண்ணிட்டீங்களா? மறக்காமல் எந்த ஊர்லேருந்து பார்த்து கொண்டுங்கன்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேலு அவரா? நம்ம வேலு அவங்க காண்டி எங்கே வந்து அங்கே தான் தாத்தா.
ம் ஆமாம், ஆ பயப்படு வேலு.
ஆ ரைட் ரைட்.
அவன் வந்து வேலு தான் அங்கே வரத்தே கிடையாது எப்பயுமே.
அதான் நான் அவரு கையில் தானே கட்டுறாரு அப்படின்னு பார்த்தேன்.
வேலும் வார்த்தை இல்லை, எங்கள் சில்வனும் வார்த்தை இல்லை. பயம்பு வேலு ஆடு தான் அவங்க வந்து மேய்ச்சிட்டு போச்சு. தாட்டி மூணு நாள் மேய்ச்சி அங்கே மூணு கட்டு நட்டேன் அந்த ஓட ஓரம்.
ம்.
ஓணு மணி வேலு பண்ணிட்டு மேய்ச்சி புடிங்கி பிடிச்சி.
ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கீங்களா? அட நம்ம கிராமத்தை முனிராஜ் லைவ் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன், யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம். எந்த ஊர்லேருந்து பார்த்து கொண்டு இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக வந்த நண்பராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் எப்படி இருக்குது? டீ கேப்லாம் சாப்பிட்டீங்களா? காலை டிஃபன் முடிச்சிட்டிங்களா? என்ன பண்ணுறீங்க நண்பா? எங்கேருந்து பார்த்துருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். லைவ் கொஞ்சம் லேட்டு, யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம். லைக் போட்ட நண்பர் முதல் நண்பருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you thank you நண்பா, thank you. நம்முடைய நண்பர்கள்லாம் காணோம், லைவ் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன், யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம். இப்போ தான் வந்து மாட்டெல்லாம் பிடிச்சி கட்டியிருக்கிறேன். ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் மாலை காலை வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை இன்றைக்கி கொஞ்சம் லைவ் லேட் ஆயிடுச்சு, வெளியே வேறு வேலைக்கு போனதால, சரிங்களா? அட நம்ம கிராமத்தை முனிராஜ் சேனல்லையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக ஒரு நண்பர்கள் அனைவரும் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்கிறேன். ரெண்டாவது லைக் பண்ணுற நண்பர்களும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை.
ஹாய் ஹாய் நண்பா, அனைவருக்கும் வணக்கம். என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கிறீங்க? எப்படி போயிட்டுருக்கு? அட நம்ம கிராமத்து முனிராஜ் சேனல் நேம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எந்த ஊர்லேருந்து பார்த்து கொண்டு இருக்குன்னு மறக்காமல் சப் கமெண்ட் பண்ணுங்க நண்பா. Thank you thank you நண்பா. ரெண்டாவது லைக் பண்ண நண்பர்களும் thank you thank you, ரொம்ப நன்றி. எப்படி இருக்கிறீங்க? மாடு இப்போ தான் பிடிச்சி வந்து கட்டியிருக்கேன் நண்பா. ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஹாய் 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 ஹாய், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? லைவ் கொஞ்சம் லேட்டு, யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம் நண்பர்களே. எந்த ஊர்லேருந்து பார்க்குறேன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. உங்கள் கிராமத்து முனிராஜ். ஹாய் நண்பர்களே, thank you thank you நண்பா, thank you thank you. Like பண்ணுங்க, thank you, ரொம்ப நன்றி. நான் வந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அட நம்ம கிராமத்து முனிராஜ் சேனல் நேம். நண்பர்களே, எங்கேருந்து பார்க்குறேன்னு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவர் தான், அது அதான் கல்றா கல்றியாங்க அவன் பேர். மேய்ஞ்சிட்டு இருக்க மாதிரி அவன் பேர் கல்றியான். அது வர கருப்பி. அங்கே இருக்கிறது வந்து சுந்தரேசன். ஹாய் நண்பா, வணக்கம். என்ன பண்ணுறீங்க? எங்கே இருக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த ஊரில் பார்த்து கொண்டிருக்கின்றன. லைக் போட்ட நண்பர்கள் ரெண்டு பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பா. ஹாய் நண்பா, ஹாய் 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 நண்பா, வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆர்காடா ஆர்கஸ்ட்ரா ஆர்கஸ்ட்ரா ஒன்று. Thank you நண்பா, thank you. மூணாவது லைக் போட்ட நண்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பா. நம்முடைய நிலத்தான மாரியம்மன் இருக்காங்க, காட்டுற பாருங்க, மறக்காமல். Thank you thank you நண்பா. மாரியம்மன் கோவில் காளிமா மாரியம்மன், அது மாரியத்தா, இது காளியத்தா. நண்பா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண நம்ம சேனலை. லைவ் லேட்டு, யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம். மூணாவது லைக் பண்ண நண்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கிறீங்க? ஹாய் நண்பா, எங்கள் நண்பர்களை யாரும் காணும். Thank you thank you thank you நண்பா, thank you thank you. புளிய மரம் நண்பர்களே, இது சட செடியாக புளியங்க வைக்கும். Thank you நண்பா, thank you thank you. Like பண்ண நண்பா, thank you. எந்த ஊர்லேருந்து பாருங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. Thank you நண்பா, thank you. புதுசாக நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் நண்பர்களே. நண்பர்கள் எல்லாம் லேட் ஆயிடுச்சு. நீங்கள் இன்றைக்கி லைவே போடல தாத்தா, டைம் ஆயிடுச்சு. காலையிலேருந்து போடுவேன். ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? எப்படி போயிட்டுருக்கு? லைவ் ஒன் லேட்டு, யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம். வணக்கம் மீசக்கார மச்சான். Thank you நண்பா, thank you. வாங்க நண்பா, வாங்க. நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கிறீங்க? வீட்டில் எல்லாம் அனைவரும் நலமா? நண்பா ரெண்டு நாளாக லைவ் வர முடியல, சரியான முறையில் டைம் கிடைக்கல, வேலைக்கு போயிட்டு வந்தேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க நண்பா? வீட்டில் இருக்கிறீங்களா? என்ன பண்ணுறீங்க? மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. ஏன் தான் வந்தால் கிளம்புறீங்க? சும்மா இருந்தீங்களா?
இன்னொரு கண்ணுக்கு இது அது கொத்தணும்.
சரி சரி சரி,
எதுனா ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கணும்.
த தப்பு கிடையாது.
ஆ
தண்ணியில் பக்கத்தில் வச்சுக்கோங்க.
ஆ.
நான் நலம், நீங்கள் நலமா? என் நான் சாப்பிட்டு சாப்பிட்டேன், நீங்கள்? நான் சாப்பிட்டு விட்டேன் நண்பா, சாப்பிட்டுட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா நண்பா? Thank you நண்பா. என்ன சாப்பாடு நண்பா? லைவில் வர முடியல, யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம் நண்பர்களை யாரும். இப்போதான் நண்பா மாடு வந்து நண்பா மாடை கட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கு நண்பா. அட நம்ம கிராமத்தை முனிராஜ், இன்னைக்கு வேலை இல்லையா நண்பா? வேலை இருக்கு நண்பா. நேற்றுக்கு போன வேலை கருங்கல் பேஸ் போட அங்கே ஒரு சின்ன ஒரு சண்டையாகி விட்டது ரெண்டு வீட்டுக்காருக்கும், இடத்த தகராறு. அதனால் நம்ம வேலைக்கு இன்றைக்கி போகல நண்பா. நாளைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலைக்கு போய்ட்டேன் நண்பா. ஏன்னா நாளைக்கு சாயங்காலம் இறங்குது. வீட்டுக்காரர் என்ன சொல்கிறாங்க அதான் நண்பா செய்ய முடியும். இட்லி தேங்காய் சட்னி. Thank you thank you நண்பா. ஓகே நண்பா, எனக்கே சேர்த்து நீங்களே சாப்பிடுங்க நண்பா. ஓகே நண்பா, எப்படி நண்பா இருக்கிறீங்க? வீட்டில் அனைவரும் நலமா நண்பா? ஹாய் நண்பர்களே, எங்கே இருக்கிறீங்க? எந்த ஊர்லேருந்து பாருங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலில் புதுசாக வர நண்பர்கள். நண்பா அடா நம்ம கிராமத்தை முன்னாடி சேனல்லையும் ரீல்ஸும் போடுறோம், ரீல்ஸும் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ரீல்ஸ் உள்ளே போய் பாருங்கள். ப்ரொஃபைலில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை மறக்காமல் இந்த நிகழ்ச்சிகள் என்றும் தொடங்க வேண்டும். ஹாய் நண்பா, hi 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 நண்பா, வணக்கம் வணக்கம். உங்கள் முனிராஜ் கிராமத்த முனிராஜ் சேனல்லே நலம். உங்கள் வீட்டில் அனைவரும் நலமா? நலம் நண்பா, நலம் நலம், அனைவரும் நலம் நண்பா. இறைவனோட அருளால் நலம் நண்பா அனைவரும். அப்புறம் நண்பா வேற விசேஷம்? ஏய் பாபா.
மாடுங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க நண்பா. பாரு நண்பா, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட போகிறாங்க. அதுதான் சவு மவுத் போட்டேன், சவுண்டு கொடுத்தேன். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. நண்பா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அட நம்ம கிராமத்தை முனிராஜ், உங்கள் முனிராஜ், உங்கள் அன்பு சகோதரன். என்ன பண்ணுறீங்க? எப்படி போய்ட்டு நண்பா? லைவ் லேட்டு, நம்ம நண்பர்கள் யாருன்னு தெரியாது. நானும் ஒரு டைமிங்காக வர முடியல நீ இருந்தாலும். ஓகே நண்பா, லைக் போட்ட மூணு நண்பர்களும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you thank you thank you நண்பா, thank you, ரொம்ப நன்றி. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எப்படி போயிட்டுருக்கு நண்பா? ஹாய் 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 நண்பர்களே, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பா. வணக்கம் நண்பா, வணக்கம். உங்கள் முனிராஜ், உங்கள் கிராமத்த முனிராஜ். ஓகே ஓகே நண்பா, எப்படி இருக்கீங்க? அனைவரும் நலமா? என்ன பண்ணுறீங்க? எப்படி போயிட்டு இருக்கு நண்பா? ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். என்ன பண்ணுறீங்க? எப்படி போயிட்டு இருக்கு நண்பா? லைவ் லேட் நண்பா, யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம். ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்ம லைவ் லேட் ஆயிடுச்சு, யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம் நண்பர்களே. நாளைலேருந்து கரெக்டாக ஏழு மணி காலையில் வந்துடுவோம். இன்றைக்கி வேலை இல்லை, இப்போ லேட்டாக வந்துருக்குறோம். நம்ம நண்பர்கள் யாரும் லைவ் வரதா யாரும் தப்பாக நினைக்காத நண்பா. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடா நம்ம முனிரா கிராமத்தை முனிராஜ் சேனலை மறக்காமல் புதுசாக ஒரு நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you thank you நண்பா. லைக் பண்ண நண்பா, thank you thank you நண்பா, thank you. பார்த்து கூட நண்பர்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறேன்னு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ஹாய் நண்பா, வணக்கம் வணக்கம். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? எப்படி போயிட்டு நண்பர்களே? ஹாய் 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 நண்பா, வணக்கம் வணக்கம் நண்பா, வணக்கம். ஹாய் நண்பா, வணக்கம் வணக்கம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நண்பர்கள் புதுசாக வர நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைவ் லேட்டு, யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம் நண்பர்களே. நம்மளுடைய வீடியோஸ்லாம் ஃபுல் ஃபார்ம்ஸ் நம்ம பாருங்கள், உள்ளார போயிட்டு ப்ரொஃபைலில் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். பிடிக்காட்டாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலில் மறக்காமல். Thank you thank you நண்பா, thank you thank you நண்பா, thank you. அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பா. Thank you நண்பா. ஹாய் நண்பர்களே, எப்படி போயிட்டுருக்கு? என்ன பண்ணுறீங்க? பார்த்துட்டு பேசணும் நண்பர்களே. ஹாய் ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் அனைவரும் நலமா? நான் நலம் நண்பா, நலம். அனைவரும் வீட்டில் நலம் நண்பா. உங்கள் வீட்டில் நலம் நலமா நண்பா? என்ன பண்ணுறீங்க? மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பா, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. ஹாய் ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக். ஆ நீதி வாங்க வாங்க நண்பா. எங்கே நண்பா ஆளே காணா, ஒரு நாலஞ்சு நாளாக ஆளே காணா நண்பா. இல்லைம்மா, நம்மகிட்ட இல்லைம்மா, பழக்கம் இல்லை அம்மா. மேலே முருகன் இருப்பாங்க பாரு ஆளுங்க. நமக்கு அந்த பழக்கம் இல்லை. எது உங்களுக்கு வீடு எங்களுக்கு நண்பா? நாலு நாளாக உங்களை பார்க்க முடியல நண்பா. நீதி அவர்களே வாங்க, நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? உங்கள் ஒர்க்கு என்ன ஒர்க்கு, எப்படி போயிட்டுருக்கு? கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் உங்கள் நீங்கள் செய்கிற ஒர்க்கு. நீதி அவர்களே, என்ன இதில் வருது இதுக்கு என்ன நண்பா கேள்வி? ஓ நண்பா, நான் தமிழ் தப்பா படிச்சிட்டா? டைகர் நண்பா, தமிழில் பாட்டு பேர் ரொம்ப நன்றி. நம்ம தமிழ் என்று நிரூபிச்சு நண்பா. கட்டைங்க போட்டுட்டு இருக்கீங்களா? ஐயோ ஐயோ நண்பா, நமக்கு அந்த வேலையே இல்லை நண்பா, அந்த பழக்கங்கள் இல்லை. மாடு மேய்ச்சி கொண்டிருக்க நண்பா, பாருங்க நண்பா, தெரியுதுங்களா? நமக்கு வேலை இல்லைன்னா அடுத்த வேலை தான் நண்பா. ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கணும் நண்பா நம்ம, சரிங்களா? அப்போதான் மக்கள் நம்ம வந்து பிழைக்க முடியும் நண்பா. நண்பர்களே எப்படி இருக்கிறீங்க? அனைவரும் நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காம. ஹாய் நண்பர்களே, thank you thank you. மூணாவது போட்ட லைக் போட்ட நண்பர்கள் thank you thank you நண்பா. எந்த ஊர்லேருந்து பார்க்கணுன்ட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நண்பர்கள் மறக்காமல் hi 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 நண்பர்களே. காலையில் எல்லாம் சாப்பிட்டீங்களா? நீதி அவர்களே சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? எங்கே வேலை? ஹாய் நண்பா, அனைவருக்கும் வணக்கம். என்ன பண்ணுறீங்க? எப்படி போயிட்டுருக்கு? மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சுக்ரேன் சுக்ரியா சுக்ரியா சுக்ரியா. காற்றுக்கு பூக்கள் சொந்த பூவுக்கு சொந்தக்காரி வாசத்துக்கு வந்த காரி வருவாளோ வருவாளோ. கட்டங்கி என்ன நண்பா? ஐயோ நண்பா, ஐயோ ஐயோ நண்பா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அங்கே பாருங்க, இது என்ன தழைன்னு உங்களுக்கு தெரியும். பட் ஆனால் இருந்தாலும் இந்த வெப்பாளந்தழை வந்துங்க எவ்வளோ எவ்வளோ குணமாட்டது தெரியுமா? இதில் நாட்டு வைத்தியம் தெரியுமா? நாட்டு வைத்தியம் இது யாருமே நம்ம யாருமே கவனிக்கிறதில்ல. அப்படியே போயிட்டுருப்போம் நம்ம மாட்டினேன் என்னடா எதிர்னு. சரிங்களா? நம்ம அதாவது என்னது வாய்த்தண்டு சோறுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டீங்களா? வாய்த்தண்டு சோறுனா வந்து இந்த எச்சி புண்ணு அது இதுன்னு சொல்லுவாங்க பாரு, ஏதாவது வாங்கி சாப்பிட்டா அதுக்கெல்லாம் இந்த பால் வச்சிங்கன்னா, சொற்று பல் இருக்கிறதுக்கும் பால் வச்சிங்கன்னா, அந்த பால் இந்த இந்த இலையை வந்து கிள்ளிட்டு வச்சா பால் வரும். அந்த பாலை எடுத்து பல் பல் வகையிலையோ இதெல்லாம் வச்சிங்கன்னா அருமையாக ஒரே ஒரு ஆஃப் அன் ஹவரத்தில் அந்த வலியெல்லாம் கண்டிப்பாக கிளியராக கேட்கணும்பா. சரிங்களா? ரெண்டாவது விஷயம், இந்த வழை வந்து இந்த தழையை வந்து எத்தனையோ விஷயத்துக்கு பயன்படுதுன்னு வச்சுங்களா, இதுதான் கிடையாது, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். பட் இருந்தாலும் இந்த மென்மையான இலையை வந்து வைத்து பால் வந்து கிள்ளி வந்து பள்ளத்தை அந்த இதை காயம்பட்ட இடத்துலையோ இல்லை எப்படி ஒரு அமைப்பு இதில் வச்சுன்னு வச்சுக்க அருமையாக வந்துங்க அந்த மலத்தன்மை தத்துங்களா லைட்டாக. அதுதான் வெப்பாலம். வெப்பாலம் வெப்பம் அதிகமாக இருந்தால் தான் வெப்பாலம் பால் இதுக்கு பெயர் போனது. பெயர்கள் வந்து எப்பவுமே வந்து நம்ம பயன்படுத்த முடியாது இந்த பெயர் வந்து. சரிங்களா நண்பர்களே? பாருங்கள், மறக்காமல் பாருங்கள் நண்பர்களே. எந்த ஊர்லேருந்து பார்க்கணும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. அதான் நம்ம கிராமத்தை மொழி சேனல். ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துள்ள நண்பா. Thank you thank you நண்பா, thank you thank you நண்பா. என்ன பண்ணுறீங்க? அனைவரும் நலமாக எப்படி போயிட்டுருக்கு பார்த்துட்டு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you thank you thank you thank you நண்பா, thank you. முதல் டிஷ் முதல் டிஷ் நண்பா, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. எந்த ஊர்லேருந்து பாருன்னு கமெண்ட் பண்ண மாட்டாங்க மறக்கலாம் மக்களே. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. ஹாய் ஹாய் நண்பர்களே, ஹாய் நண்பர்களே. லைவ் லேட்டாக வந்துட்டு நண்பர்களே, யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம். என்ன பண்ணுறது, டைம் கிடைக்கல, அதனால் லேட் ஆகிடுச்சு லைவு. நண்பர்களாக அப்படியே வராரு போகிறாங்க, அப்படியே வராங்க போகிறாங்க. என்ன சொல்கிறதுனே தெரியல நண்பர்களே. சரி நண்பர்களே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை Thank you thank you நண்பா, thank you thank you நண்பா. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நம்மளோட சேனலை. ஹாய் ஹாய் நண்பர்களே, ஹாய், வணக்கம் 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 நண்பா, வணக்கம். ஆ பூமிநாதன் வாங்க நண்பா வாங்க. ஹாய், நல்லா இருக்கேன் பூமிநாதன். என்ன பண்ணுறீங்க? மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நண்பர் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண நம்ம சேனலை மறக்காமல். ஹாய் நண்பர்களே, hi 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 hi, thank you thank you நண்பா, thank you thank you நண்பர்களே. அனைவருக்கும் இந்த மன்றத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹாய் நண்பா, thank you thank you நண்பா, thank you. என்ன பண்ணுறீங்க நண்பா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? என்ன படிக்கிறீங்க? பூமிநாதன் அவர்கள், வீட்டில் அனைவரும் நலமா? என்ன பண்ணுறீங்க? எப்படி போயிட்டுருக்கு? மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நம்மளோட சேனலை. ஹாய் நண்பர்களே, ஹாய் நண்பா, ஹாய் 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 ஹாய். அனைவருக்கும் வணக்கம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நம்மளோட சேனலை. மறக்காம அடா நம்ம கிராமத்து சேனல்லையும் மறக்காம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. பூமிநாதன் அவர்களே என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you thank you நண்பா, thank you. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். Hi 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 hi. நாலாவது லைக் போட்ட நண்பர்களும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பா. பூமிநாதன் அவர்களே thank you thank you நண்பா, thank you thank you thank you, very nice. என்ன பண்ணுறீங்க? எப்படி போயிட்டுருக்கு? பார்த்துட்டு பேசணுங்க. சாப்பிட்டீங்க? மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பா.
ம்.